வணக்கம். 2017 குரு பெயர்ச்சி பலன்களை இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த 2017 வருஷத்தில் குரு பெயர்ச்சி குரு கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறார். நவகிரகங்களிலேயே சுபகிரகம் குரு. அதனால தான் குரு பெயர்ச்சிக்கே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்குறோம், பேசுகிறோம், கேட்குறோம், படிக்கிறோம். காரணம் என்னன்னா, குரு தான் இருக்கும் இடத்தை காட்டிலும் தான் பார்க்கும் இடத்தை பலப்படுத்துவார். அதனால தான் குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கும், ஆழத்துக்கு கோடி தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஜோட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் நம்முடைய வாழ்க்கையில் வருஷம் ஒரு முறை, சுமார் வருடம் ஒரு முறை ஒவ்வொரு ராசியிலேருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவர் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த 2017 திருக்கணித பிரகாரம் அவர் செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி பயிற்சியாகிறாரு. இக்காலங்களில் ராகு கேது பயிற்சியும் ஆகஸ்ட் மாதத்தில் இருக்குது. இது அத்தனையுமே நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த குரு பயிற்சியினுடைய பலன்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். இது ஒவ்வொரு, நான் முதலே சொன்னது மாதிரி என்னுடைய வீடியோ தொகுப்பில் பார்க்கக்கூடிய அத்தனை பலன்களும் லக்னத்தின் அடிப்படையிலேயே உண்டு. பொதுவாக நம்ம பயிற்சினாலே ராசி பலனை வச்சு தான் பார்ப்போம். ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குது, கடக ராசிக்கு எப்படி இருக்குது, துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் ராசி என்பது உடல், லக்னம் என்பது உயிர். ஆக அந்த உயிர் இல்லாமல் உடல் இல்லை. அதனால தான் உயிரின் அடிப்படையில் உங்களுடைய லக்னத்தின் அடிப்படையில் இந்த பயிற்சியை நம்ம பார்க்குறோம். உங்களுக்கெல்லாம் உங்கள் நட்சத்திரம் தெரியும், ராசி தெரியும், நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் தெரியும். தெரியாதவங்க உங்கள் லக்னம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் இந்த பலன்களை நீங்கள் வீடியோவை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நடக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே சரியாகவே உங்களுக்கு இருக்கும். ஆக ராசியின் அடிப்படையை காட்டிலும் லக்னத்தின் அடிப்படையிலேயே என்னுடைய குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, என்னுடைய மாத பலன்கள், இதுக்கு இல்லாமல் ஆங்கில புத்தாண்டு பலன்கள், தமிழ் பலன்கள் எல்லாமே இருக்கும். அந்த அடிப்படையில் நீங்கள் இந்த வீடியோ தொகுப்பை பாருங்கள்.
இங்கே எல்லாருக்கும் பொதுவானத ஒரு விஷயம் என்னென்னா, குரு அப்படின்னாலே நமக்கெல்லாம் சுபகிரகம், அவருடைய பார்வைக்கு ஒரு பலன், சுபத்தன்மை. குருபலம் வந்தாலே நம்ம வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைப்பது, திருமணமாகாதவங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு, இப்படி பல விஷயங்களை அவர் கையில் வச்சிருக்கிறாரு. அதனால தான் ஜோட சாஸ்திரத்தில் அவருக்கு தனுசு ராசியும் மீன ராசியும் கொடுத்துருக்குறாங்க. தனுசு ஜோடியாக்குக்கு 9வது ராசி, மீனம் சோடியாக்குக்கு 12வது ராசி. 9 அப்படின்னு சொன்னாலே தெய்வம், நம் முன்னோர்கள், நம்முடைய தகப்பனார், நம்முடைய வரலாறு, இறை வழிபாடு, ஆன்மீகமான விஷயங்கள், இதையெல்லாம் சொல்வது குரு. அதனால தான் நம்முடைய ஆசான், அதெல்லாம் தான் நம்முடைய மாஸ்டர். அதனால தான் குருவுக்கு முக்கியத்துவம். 12ஆம் இடம் மோட்சம் அப்படிங்கிறதுனால நம் முன்னோர்கள் குருவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. இவர் நம்முடைய இப்போ கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்படிப்பட்ட பயிற்சியில் ஒவ்வொரு லக்னதாரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறுங்கிறத பார்க்குறோம். இந்த குரு பயிற்சிக்கு எல்லாரும் சொல்கிற மாதிரி அவங்கவுங்க ஊரில் இருக்கக்கூடிய பிரதானமான கோயில் எல்லாருமே உண்டு. எல்லாமே நான் அந்தந்த தெய்வ தரிசனங்கள் பண்ணுறது ரொம்ப விசேஷம். குருனாலே நமக்கெல்லாம் தட்சிணாமூர்த்தி தான் ஞாபகத்துக்கு வரும். தட்சிணாமூர்த்தியை கும்பிடலாம், நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானை கும்பிடலாம். அது இல்லாமல் மிகப்பெரிய ஸ்தலங்களான உங்களுக்கு ஆலங்குடி, திருச்செந்தூர், இப்படி குருஸ்தலம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போய் வாய்ப்பு இருந்தால் வழிபடுவதற்கான ஒரு வாய்ப்பு இது அத்தனையுமே உண்டு. இதோட சிறப்பு பலன்களாக உங்களுடைய லக்னத்துக்கு குரு பயிற்சி ஆனால் கூட சில கோயில்கள், தெய்வ தரிசனங்கள், ஆலய தரிசனங்கள், ஆன்மீகமான விஷயங்களும் இருந்தால் தான் நம்ம ரெட்டிப்பு பலன்களை, நல்ல பலன்களை அனுபவிக்க முடியும். அந்த அடிப்படையில் இந்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு லக்னத்துக்குமான கோயில்களையும் அல்லது தெய்வங்களையும் சொல்லி வரக்கூடிய காலங்களில் அவர்களையும் நீங்கள் சேர்த்து வணங்கி வர உங்களுக்கு மிகவும் நற்பலன் ஏற்படும். வணக்கம். மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2017ஆம் வருஷம் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை நடக்க இருக்குதுங்கிறத பார்க்கும்போது, உங்களுடைய லக்னத்திற்கு 4ஆம் இடத்திலே ராகு, ஏழாம் இடத்துல குரு பகவான், ஒன்பதாம் இடத்துல சனி பகவான், 10ஆம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்வது சிறப்புன்னு தான் சொல்லணும். உங்களுடைய லக்னத்திற்கு லக்னாதிபதியே செவ்வாய் 8ஆம் அதிபதியாக வர்றதுனால உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். ஒரு சிலருக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருந்தால் கூட இறுதியில் அது வெற்றி கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. 2ஆம் இடம் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம். அந்த இடத்துல சுக்கிரன் வர்றது கையில் பணம், தனம், பொருள் வரவு இதெல்லாமே அதிகமாக உண்டு. குரு தான் ஃபைனான்சியர். அதனால் இந்த காலகட்டங்களில் அதுவும் சுக்கிரனுடைய வீடு உங்களுக்கு 2ஆம் அதிபதியாக வர்றதுனால கையில் பணம் இருக்கும். எப்பயுமே பர்ஸில் பணம் இருந்துகிட்ருக்கும். மணி ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். பேச்சும் முன்ன காட்டில் உங்களுக்கு இனிமையாக இருக்கும். அதனால் பேச்சால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம் அத்தனையுமே உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு 3ஆம் அதிபதியாக புதன் வர்றாரு. 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம். அப்படிப்பட்ட வீட்டில் புதன் வர்றது முயற்சி உண்டு, வெற்றி உண்டு. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் அது மாத்திரமல்ல, புதன் வீடாக வர்றதுனால இன் அடிஷன் புதுசு புதுசாக நிறைய படிக்க வேண்டிய சூழ்நிலை. எதையாவது ஒன்றை படிச்சிட்ருப்பீங்க அல்லது கற்றுட்ருப்பீங்க. பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ மேலே ஹையர் ஸ்டடி பண்ண வேண்டிய காலங்கள் இந்த காலங்களில் உண்டு. 3ஆம் இடம் சகோதர சகோதரிகள், அவர்களால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம். அவங்களால் உங்களுக்கு நன்மை, உங்களால் அவங்களுக்கு நன்மை. அந்த காலகட்டங்களில் நீங்கள் அடிக்கடி ட்ராவல் பண்ண வேண்டிய காலம். இந்த ட்ராவல் உங்களுக்கு சகாயமாகவும் ஆதாயமாகவும் இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் ரொம்ப ப்ராடாக இருக்கும். ஹை லெவலில் திங்க் பண்ணுவீங்க, ஹை லெவலில் செயல்படுவீங்க. அதனால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. 4ஆம் அதிபதியாக சந்திரன் வர்றாரு. அங்கே ராகுவும் இருக்கார். 4ஆம் இடம் எஜுகேஷன், கல்வி நல்லாயிருக்கும், ஹையர் ஸ்டடி நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு, நிலம், இடம், மனை, தோட்டம், துறவுகள். அது மாத்திரமல்ல, பெட் அனிமல்ஸ் வளர்க்கறதற்கான வாய்ப்பு.
வண்டி வாகனங்கள், வெஹிக்கிள்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்பு, நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வாங்க வேண்டிய காலம் அத்தனையுமே உண்டு. அதே சமயத்தில் 4ஆம் இடத்துல சந்திரன் ராகு, அம்மாவுடைய அன்பு ஆதரவும் உண்டு. அம்மாவுக்கு ஹெல்த் கண்டிஷன் பாதிக்கப்பட வேண்டிய காலகட்டங்களும் இந்த காலங்களில் உண்டு. எனவே அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். 5ஆம் அதிபதியாக சூரியன், வீட்டில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சி நடக்க வேண்டிய காலம். அடிக்கடி நீங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் அந்த காலங்களில் இருக்குது. அதோட லவ் அஃபேர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ், லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையுமே இந்த காலங்களில் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும். இஷ்யூஸ் லேட்டானவங்களுக்கு இஷ்யூஸ் உண்டு. அதோட சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலங்களில் இருக்குது. என் குடும்பத்துக்கு புது வரவு இன் அடிஷன் இந்த காலங்களில் உண்டு. 6ஆம் அதிபதியாக புதன் வர்றாரு. 6ஆம் இடம் வெற்றி ஸ்தானம். ஜாப் இல்லாதவங்களுக்கு ஜாப் கிடைப்பதற்கான வாய்ப்பு. இது வரைக்கும் ஐடியலாக இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். ப்ரொமோஷன் இல்லாதவங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு. கேரியர் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதோட 6ஆம் இடம் லோன், ஒரு சிலருக்கு லோன் வாங்குவதற்கான சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமையும். எதிர்பார்த்த லோன் கிடைக்கும். சர்வீஸ் ஸ்தானங்கிறதுனால வேலையில் ஒரு சாட்டிஸ்ஃபைடு இல்லைன்னா கூட அந்த வேலையை நீங்கள் கண்டினியூ பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் அந்த வேலையை அவசரப்பட்டு விட்டுறாதீங்க. அதுக்கான சந்தர்ப்பங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் வேலையில் கவனம் தேவை. 7ஆம் அதிபதியாக சுக்கிரன், முதலே சொன்னது மாதிரி திருமணம், சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழில் சாதகமாக இருக்கும். அதோட 8ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. வெஹிக்கிள்ஸில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. போக்குவரத்துக்கள் ரொம்ப ஜாக்கிரதை. 8ஆம் இடம் ஆக்சிடெண்ட் ஆப்ரேஷன், செவ்வாயாக வர்றதுனால இது விஷயங்களை கவனமாக இருங்க. ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணுறதா இருந்தால் அந்த காலத்தில் பண்ணிடலாம். அரசாங்கத்தால் ஒரு பக்கம் பிரச்சனை, இன்னொரு பக்கம் பெனிஃபிட்டு, ரெண்டுமே இந்த காலங்களில் உண்டு. 9ஆம் அதிபதியாக குரு வர்றாரு. அங்கே கோச்சாரத்தில் சனியும் சஞ்சாரம் பண்ணுறாரு. ஆன்மீகமான விஷயங்கள், மத ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பெரிய லெவலில் ஒரு பில்கிரிம்ஸ், அதாவது ஸ்தல யாத்திரை போயிட்டு வருவீங்க. அப்பாவுடைய அன்பு ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, முன்னோருடைய நம்ம குரு ஆச்சாரியாருடைய அனுகிரகம், மத நம்பிக்கையில் ரொம்ப ஈடுபாடோடு இருப்பீங்க. 10ஆம் அதிபதியாக சனி வர்றாரு. அவரே 9ஆம் இடத்துல சஞ்சாரம். Change of profession, change of places இது உண்டு. இடமாற்றங்கள் மனைமாற்றங்கள் ஏற்பட வேண்டிய காலம் உண்டு. 11ஆம் அதிபதியாக அவரும் சனி வர்றாரு. அவரும் 9ல் இருக்கார்.
ஒரு சிலருக்கு செகண்ட் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஃப்ரெண்ட்ஷிப்பால் சகாயம், ஆதாயம், அவர்களால் நட்பலன்கள் நமக்கு இந்த காலங்களில் உண்டு. அதோட 12ஆம் அதிபதியாக குரு வர்றாரு. அவரும் கோச்சாரத்தில் 6ல் இருக்கார். அப்போ எதிர்பாராத வைத்திய செலவுகள், கடன் வாங்கி செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள், விரயம், நஷ்டங்கள் உண்டு. ஆக ஒரு பக்கம் வருமானம், இன்னொரு பக்கம் செலவு, இது ஈக்குவல் ஆகிட்டே இருக்கும். லோன் வாங்குவதற்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அமையும். அதனால் அது விஷயத்தில் நாம் கொஞ்சம் கவனமாகவே இருக்க வேண்டிய காலம். உங்களுடைய லக்னத்திற்கு 4ஆம் இடத்திலே ராகு, ப்ரொடக்ஷன் சார்ந்த உற்பத்தி சார்ந்த துறைகள் லாபகரமாக இருக்கும். 5ஆம் அதிபதியாக சூரியன், ஷேர் மார்க்கெட் ஸ்பெக்குலேஷன் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ரேஸ், லாட்ரி சாதகமான பலன்களை செய்யும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான காலம் தான் சொல்லணும். அவங்களுக்கு நல்ல பெயர் புகழ், வருமானம், சம்பாத்தியங்கள் உண்டு. பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றங்களான காலம். எதிர்பாராத பதவிகள், பட்டங்கள் வந்து சேருவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. 6ஆம் இடம் சர்வீஸ் ஸ்தானம் இருக்கிறதுனால ப்ரொமோஷன் உண்டு. கேரியர் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். அடிக்கடி வேலையில் லீவ் போட வேண்டிய சூழ்நிலை வரும். அதை அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ், ஆன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. 9ஆம் அதிபதியில் வீட்டிலேயே சனி இருக்கிறதுனால ஹையர் ஸ்டடிக்காக அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. விசா அப்ளை பண்ணவங்களுக்கு விசா கிடைக்கும். க்ரீன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா க்ரீன் கார்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதோட 10ஆம் அதிபதியாகவும் சனி இருக்கிறாரு. இப்படிப்பட்ட காலங்களில் சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடைய சேர்ந்து தொழில் பண்ண வேண்டிய காலம். அதன் மூலமாக தனவரவு பணவரவும் உண்டு. 3ஆம் அதிபதியாக புதன் வர்றதுனால சிறு தொழில், சுயதொழில் அல்லது வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் லாபகரமாக இருக்கும். வருமானங்கள் உண்டு, சம்பாத்தியங்கள் உண்டு. எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் நல்லாயிருக்கும். கமிஷன் ஏஜென்சி சம்மந்தப்பட்டது, கான்ட்ராக்டு, கன்சல்டன்சி, ரியல் எஸ்டேட்டு ஓரளவுக்கு சாதகமாக பெனிஃபிஷரியாக இருக்கும். பிளாட்ஃபாரம் வியாபாரம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான பலன்னு தான் சொல்லணும். இந்த காலங்களில் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை எனி நான்வெஜ் சாப்பிட்றத நிப்பாட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஞாயிற்றுக்கிழமை சிவனுடைய வழிபாடு ரொம்பவும் விசேஷம். வியாழக்கிழமை சரபேஸ்வரருடைய வழிபாடு அல்லது பிரம்மதேவனுடைய வழிபாடு ரொம்ப நல்லது. அந்த வழிபாடை கூட்டும் பொழுது ஒரு சில கெடுபலங்கள் குறைந்து இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே நற்பலங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.